கவி, இவ்வளோ மழையிலேயே ஸ்கூல் போகிறேல்ல, உன்னை நினச்சா அம்மாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா. ஏன் எதுவும் பேசாமல் வர்ற? ஏதாவது பேசுடா.
போயிட்டு.
கவி, ஏன் ஸ்கூல்ல ஏமாந்த?
நான் சொல்கிறேன் கௌசல்யா.
தெரியாது.
இல்லை, நான் சொல்கிறேன், எனக்கு தெரியும். அது ட்ரௌசரில் உச்சா போயிட்டான்னு சொல்லிட்டு மிஸ்ஸு ஃபோன் பண்ணாங்க. நான் போய் சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஒன்று சொல்லு சொல்லக்க.
அக்கா கேட்டுச்சுல்ல, அப்போ சொல்ல வேணாமா?
எல்லாம் சொல்லு.
பாய், வந்துருச்சு வாங்க. பாய் கவி. பாய். கவி, டீயா குடிக்கிற? கிச்சன்ல இருந்துச்சு அதுவா?
ஆமா.
ஐயோ, அந்த டீயை குடிச்சுதான் எனக்கு மயக்க மயக்கமா வருது.
என்ன கோம தேடணும்?
你别笑。
அம்மா, வெளில போய் எல்லாட்டும்.
மழை பெய்யுதுல, வெளியில எல்லாம் போகக்கூடாது.
அம்மா, குளிக்கிட்டா?
ஆ, குளிக்கவா? மழை பெய்யுதுல, இதுல எப்படி குளிப்ப?
அட்டியா குளிக்க போயிட்டா.
ஸ்கூலுக்கா? மழை பெய்யுது தெரியுதா என்ன? வீட்டுக்குள்ள வந்து கொடை எடுத்துட்டு போ.
你别笑。
உன் பேர் என்னப்பா?
ஜெசி.
ஜெசி. முழு பேரு?
முழு பேரு ஜெசிகா.
ஜெசிகா. உன் பேர்ல ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
என்ன பாட்டு?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
தெரியாதா? எனக்கு தெரியும். ஜெசிகா ஜெசிகா ஜெசிகா, உன் பாய் ஃப்ரெண்ட் பதவி எனக்கா, அப்படி வருமே. இருக்கா இல்லையா?
இதுக்கு
ஆ, அப்புறம் என்ன தெரியாதுன்னு சொல்கிற?
ஒரு ஆள் எனக்கு சொன்னாங்க.
ஆ, இப்போ நான் ரெண்டாவது ஆளா? சரி சரி, நல்லா இருக்குல்ல பாட்டு? உன் பேர் சூப்பராக இருக்கு. யாரா செல்ல தட்டுதே? ஓடாம மெல்ல போ. அழுகாம ஜாலியாக ஸ்கூலுக்கு போகணுமேனு போன வாரம் நான் தான் சாமி கிட்ட வேண்டுனேன்.
அம்மா, ஏ மேலாவே ஏபா.
வேகமா போய் ஸ்கூல் கேட்டில் உட்காரவா? 10 மணிக்கு திறக்கிற ஸ்கூலுக்கு 8 மணிக்கெல்லாம் இழுத்துட்டு போறியடா.
你别笑。
உப்பு உப்பு சொல்லிட்டு
நான் சுடு தண்ணி போட்டேன்.
அம்மா ஃபோன் சொல்லிட்டு அண்ணனு
ம். ஆ. ஃபோன் சொல்லிட்டு நான் வந்துட்டேன் சுடு தண்ணியை தூக்கிக்கிட்டு. நீ அதுக்கப்புறம் போய் அடுப்பில் கையை வைக்கலாமா?
சொல்லிட்டு.
ம், சரி, சாரி.
சாது காத்தம்.
மன்னிக்க மாட்டியா? அப்போ என்ன கேட்டால் நீ மன்னிப்ப? சாரி சாரி சாரி, காதை பிடிச்சி சாரி. மன்னிக்க மாட்டியா? அப்போ என்ன பண்ண அம்மா? என்ன பண்ணான்னு சொல்லு. ஏ, நீ நானும் சேம் கலர்டா ட்ரெஸ்ஸு. Same same. சரி, போகலாமா ஸ்கூலுக்கு? ஆ, டீச்சர் இன்னும் காணான்னு தேடுவாங்க. கவிஷ் நல்லா படிப்பான், இன்னும் காணோம் அப்படி சொல்லிகிட்ருப்பாங்க. என்ன, போகலாமா? வா, பேக் எடு.